ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டு இருக்க மகாநதி சீரியல் நிறைய பேரோட கொஸ்டின் இதுவாக தான் இருக்குது. இப்போது என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் குழந்தை அப்படின்னு சொல்லி ப்ரீ கேப் காமிச்சிட்டாங்க, ப்ரமோ வந்துருச்சு. அதாவது ப்ரீ கேப்போட ப்ரமோ வந்து பார்த்தோம். விஜய் குழந்தை, தாத்தா எல்லாரும் இருக்க மாதிரி, சித்தி சித்தப்பாலாம் கூட இருக்காங்க. இதில் காவேரியோட ஃபேமிலியோ காவேரியோ யாருமே இல்லை. அதே மாதிரி காவேரி பற்றின எந்த ஒரு பிடிஎஸும் வந்து ஷேர் ஆகலை. அதனால ரசிகர்கள்லாம் கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க, காவேரிக்கு ஏதாவது ஆன மாதிரி காமிச்சிருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி. எங்கிட்டையும் வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணி டிஎம் பண்ணி கேட்குற ஒரு கொஸ்டின், காவேரிக்கு என்ன ஆச்சு, காவேரி வருவாங்களா அப்கமிங் எபிசோடில் அப்படிங்கிற மாதிரி. கண்டிப்பாக காவேரி இல்லாமல் சீரியல் கிடையாது, காவேரி இல்லாமல் விஜய் கிடையாது. அப்புறம் எப்படிங்க? கண்டிப்பாக அப்கமிங் ட்ராக்ல காவேரியோட என்ட்ரி இருக்கும். கண்டிப்பாக புது லுக்கில் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மறுபடியும் காவேரி வந்து ஒரு சாரீ லுக்கில் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ லுக். காக்கா காக்கா மூவி பார்த்துருப்பீங்களா? அதில் ஜோ மேமோட லுக்கு பார்த்துருப்பீங்கள்ல, எப்படி சொல்கிறது, ஸ்டிஃபாக அயன் பண்ண சாரீ, பியூட்டிஃபுல்லாக பயங்கர அழகாக அந்த மாதிரி ஒரு லுக்கில் பார்க்கலான்னு தோணுது எனக்கு. பார்க்கலாம், வெயிட் பண்ணி காவேரி எப்படி வராங்க அப்படின்னு சொல்லி. முன்ன மாதிரி ஒரு சுடிதார் கெட்டப்பில் இருக்காங்களா இல்லை சாரீ லுக்குக்கு மாறுறாங்களான்னு சொல்லி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.